Buy sell properties. இது வந்து கீழ்குளம் வில்லாரிவிளை. அதில் ஒரு அருமையான வீடு பார்த்துக்கோங்க. வழி 6.5 அடி வழி. இது கேட்டு. இது வீட்டோட பின்புறம். இதோட என்ட்ரன்ஸு ஆப்போசிட் சைடில். இது வீட்டோட முன்பக்கம். ஃப்ரண்ட் வந்து ஒரு 18க்கு ஒரு 35 அடி வீதிக்கு ஸ்பேஸ் உண்டு. வீடு வந்து 1200 sq.ft வீடு. வீட்டை உள்பக்கம் பார்ப்போம். இது சிட் அவுட்டு, சாறுபடி உள்ள சிட் அவுட்டு.
இது ஹாலு.
இது லிவிங் ரூம். லிவிங் ரூமும் பெரிய ரூம் தான் லிவிங் ரூம். அடுத்தது இது முதல்ல ஒரு பெட்ரூம் இருக்குது. அடுத்தது
இது பாத்ரூம்.
சேர்கேஸு மற்ற காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அட்டாச் ரூம் தானே? இல்லை. கீழே இன்னொரு பெட்ரூம் இருக்குது, சேர்கேஸோட தொட்டு.
கிச்சன் ரெண்டு இருக்குது.
அடுத்தது ரெண்டு கிச்சன் இருக்குது. இது ஒரு கிச்சன், அடுத்தது இன்னொரு கிச்சன். ரெண்டு கிச்சன். கிச்சனில் ஒரு பாத்ரூம் இருக்குது.
பாத்ரூமில் குளிர் ரூம் மொத்தம்.
பாத்ரூம், குளிர் ரூமும்.
பின்னாடி இருக்குது பாத்ரூம்.
அடுத்த மேலே போர்ஷன். மேலே என்ன உண்டு? மேலே ஒரு ரூமு. மேலே வந்து கன்னி மூலையில் ஒரு ரூம்.
டோட்டல்.
அடுத்தது பாக்கி வந்து ஓப்பன் டெரஸ் தான். நல்ல அருமையான வீடு பாருங்க.
அது டாப் சர்ஃபேஸ்.
அருமையான வீடு. ரெண்டு தென்னை மரம் நிற்கிது. அடுத்து வெளியிலையும் இருக்குது பாத்ரூம் இருக்கோ?
ஆமாம், வெளியே பாத்ரூம்.
வெளியில அது நம்ம அந்த கிரில்லு திறந்தோம் இல்ல, அப்படியே போகலாம், வெளியே போகலாம்.
ம்
இந்த
வெளியே போதாங்க.
ஆ
வீடு அட்டாச் தான். அது அப்படியே வெளியே இறங்கலாம், அங்கோட்டு வெளியே போகலாம்.
இங்கே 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 மேலே ஏறுங்க, ஸ்டெப் ஏறுங்க. இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சா?
ஆமாம், அதெல்லாம் பண்ணியாச்சு. இது மேலத்த டெரஸில் உள்ள மேலத்த ஃப்ளோருக்கு உள்ள ஸ்டேர் கேஸு. கன்னிமூலையில் வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. போர்வெல் வசதி, எல்லா வசதியும் உண்டு. மொத்தம் 7 சென்ட் எப்படி தானே?
ஆமாம், 7 7 சென்ட் தானே?
மொத்தம் இது 7 சென்ட் 28 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.